வணக்கம். இது நாடும் ஏடும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியின் விருந்தினர்கள் எழுத்தாளர் மனுஷ்யபுத்திரன் மற்றும் வழக்கறிஞர் குமாரதேவன். இருவரையும் வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார். வணக்கம். இன்றைய செய்திகள் Balkot தாக்குதல், அதற்கு புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு பாலக்கோட்டில் Pakistan எல்லையில் இருக்கிற Pakistan எல்லையோர பகுதியில் இருக்கிற பாலக்கோட்டில் நடத்தப்பட்ட தாக்குதல், இந்திய விமான விமானப்படை நடத்திய தாக்குதலை ஒட்டிய செய்திகள் பரவலாக அனைத்து செய்தித்தாள்களிலும் வந்திருக்கின்றன. அதில் குறிப்பான ஒரு செய்தி, Balkot தாக்குதலில் முன்னூற்றி ஐம்பது ஜெய்சி முகமது தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்த முன்னூற்றி ஐம்பது பேர் கொல்லப்பட்டனர் அப்படின்னு இந்தியா கிளைம் பண்ணுது. இதை Pakistan மறுக்குது. இதற்கு திட்டவட்டமான ஆதாரங்கள், அதிகாரப்பூர்வமான ஆதாரங்கள் இந்திய அரசு தரப்பிலிருந்து இதுவரை வெளியிடப்படவில்லை. அப்படிங்கும்போது எதிர்க்கட்சிகள் அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் பிபிசி போன்ற ஊடகங்கள் தாக்குதல் நடந்த இடத்திற்கு நேரடியாக சென்று அங்கு ஒரு ஃபைன் மரம் மட்டும்தான் தாக்குதலுக்கு உள்ளானது, ஒரு சில வீடுகள் சேதமடைந்தது, இது வந்து ஒரு என்விரான்மெண்டல் டெரரிசம் என்றெல்லாம் இதை அழைக்கிறார்கள். ஆனால் முன்னூற்றம்பது பேர் இறந்துட்டாங்க, கொல்லப்பட்டாங்க அப்படின்னு இந்திய அரசு சொல்லுது. அப்படிங்கும்போது அதுக்கு ஆதாரம் கொடு அப்படின்னு காங்கிரஸ் கேட்கிறாங்க, எதிர்க்கட்சிகள் கேட்கிறாங்க. இப்படி ஆதாரம் கேட்பது Pakistan ஐ மகிழ்ச்சிப்படுத்தும் செயல் அப்படின்னு Modi நேற்று பேசியிருக்கிறார். இதை எப்படி பார்ப்பது? ஆதாரம் கேட்பது எப்படி எதிர்த்தரப்பை மறு மகிழ்ச்சிப்படுத்துவதாக அமையும்?
இல்லை, அதாவது பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அவர்கள் முன்வைத்த முழக்கங்களில் ஒன்று டிரான்ஸ்பரண்ட் கவர்மெண்ட் என்பது, வெளிப்படைத்தன்மை.
ஆமாம்,
இந்த வெளிப்படைத்தன்மை முன்ன இதற்கு முன்னால் இருந்த ஆட்சியில் அது இல்லை, நாங்கள் எல்லாவற்றிலும் ஒரு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருவோம் என்பதுதான் அவர்களுடைய ஒரு பிரதானமான ஒரு முழக்கம். ஆனால் இந்த ஐந்து ஆண்டுகளில் எந்த ஒரு விஷயத்திலாவது இந்த அரசு வெளிப்படைத்தன்மையுடன் அந்த டிரான்ஸ்பரன்சி என்று இவர்கள் வைத்த முழக்கத்தோடு செயல்பட்டிருக்கிறதா? கிட்டத்தட்ட இது ஒரு மர்ம தேசமாக மாறிவிட்டது என்பதைத்தான் நாம் இந்த ஐந்தாண்டுகளில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்களுடைய எந்த கேள்விகளுக்கும் இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் பதில் சொன்னது கிடையாது. அல்லது அது புள்ளி விவரங்களாக இருக்கலாம், ஒரு அரசு எடுத்த நடவடிக்கையாக இருக்கலாம், அதனுடைய பயன்கள் என்னவென்று கேட்கலாம், ஒரு திட்டம் எப்படி செயல்படுத்தப்பட்டது, எதை கேட்டாலும் சரி அதற்கு அதை திசை திருப்புகிற எதையாவது ஒன்றை செய்வார்கள். இந்த பிரச்சனைக்கு வருவோம். ஒரு நாட்டு மக்களுக்கு தங்கள் நாட்டினுடைய ராணுவம் எவ்வாறு செயல்பட்டது என்பதையும், ஒரு யுத்தம் தொடர்பாக சொல்லப்படுகிற அல்லது ஒரு தீவிரவாதிகளின் மீதான தாக்குதல் தொடர்பாக சொல்லப்படுகிற விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு உரிமை இருக்கிறது. இது ராணுவ ரகசியம் அல்ல. ஒரு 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 விஷயத்தில் நடவடிக்கை மேற்கொள்வதற்கான திட்டமிடல் வேண்டுமானால் ராணுவ ரகசியமாக இருக்கலாம்.
ரகசியமா இருக்கலாம்.
ஆனால் இவர்கள் இதற்கு முன்னால் செய்த அதே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், அதிலும் கூட இதே கேள்வி எழுப்பப்பட்டது. என்ன ஆதாரம் இருக்கிறது என்று கேட்டபோது அதற்கு இதுவரைக்கும் பதில் வரவே இல்லை. எதிர்க்கட்சிகள் அப்போதும் எழுப்பின. அப்படி என்று சொன்னால் முழுக்க முழுக்க தங்களுடைய ஒரு பிரச்சார எந்திரத்திற்கு தீனி போடுகிற வகையில் மட்டுமே இவர்கள் இந்த விஷயங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்களா என்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஒரு இடத்தில் இது போன்ற தாக்குதல்கள் நடத்துகிற போது இந்த இராணுவ தொழில்நுட்பம் தெரிந்த எல்லோருக்குமே தெரியும், இந்த போர் முறைகள் பற்றி தெரிந்த எல்லோருக்குமே தெரியும், அந்த விமானத்தின் முனையிலேயே கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கும்.
ஆ
அது வந்து அந்த தாக்குதல் எப்படி நடைபெறுகிறது, என்ன விதமாக நடைபெறுகிறது என்பது குறித்து ஒவ்வொரு காட்சியும் துல்லியமாக பதிவு செய்யப்படும். அப்படி இருக்கிற போது இது உண்மையிலேயே இந்த சூழல் அனைத்துமே பாஜக தன்னுடைய தேர்தல் ஆதாயத்திற்காக நடத்துகிற நாடகமா, அல்லது உண்மையிலேயே அங்கு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்ததா? தீவிரவாதிகள் அப்படி அழிக்கப்பட்டால் அது வரவேற்கத்தக்கது. ஆனால் தீவிரவாதிகளை நீங்கள் அழிக்காமலேயே, பயங்கரவாதிகளை நீங்கள் அழிக்காமலேயே அழித்தோம் என்று கிளைம் செய்கிற போது நீங்கள் மக்கள் முன்னால் ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகிறீர்களா என்கிற கேள்வி.
அழித்து விட்டோம்.
இதை எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல, இன்னும் சொல்ல போனால் இங்கு இருக்கக்கூடிய சர்வதேச ஊடகங்களும் இந்த கேள்வியை எழுப்புகின்றன.
சர்வதேச ஊடகங்கள் இந்த கேள்வியை எழுப்புற அதே நேரம் முன்னூத்தி ஐம்பது பேர் கொல்லப்பட்டனர் அப்படின்னு எந்த ஆதாரமும் இல்லாம இந்த ஊடகங்கள் தான், இந்தியாவில் இருக்கிற அனைத்து ஊடகங்களும் Modi அரசு சொன்ன அது அந்த தகவலை, ஆதாரமற்ற அந்த தகவலை செய்தியாக தொடர்ந்து பதிவு செய்தன. அதன் விளைவுதான் இன்னைக்கு வந்து அவ்வளவு பெருசா நாங்க சொன்னோம். அதை நீங்க கிளைம் பண்ண, அறுவடையை கிளைம் பண்றதுல இருக்கிற இடையூறுகள் இப்போ அவங்களுக்கு தொல்லையா இருக்கு.
அதாவது முன்னாடி ஒரு காலத்தில் அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் அரசு சொல்வதை அப்படியே சொல்லும். இப்பொழுது பெரும்பாலான ஊடகங்கள் அரசு எதை விரும்புகிறதோ, அரசிற்கு எது சௌரியமாக இருக்கிறதோ அதை மட்டும் இந்தியாவில் பேச ஆரம்பித்து விட்டன என்பது கிட்டத்தட்ட எமர்ஜென்சி காலத்தில் இருந்ததை விட மிக மோசமான நிலை இப்பொழுது இருக்கிறது.
மோசம்.
ரெண்டு விஷயங்கள் இதில் நடக்குது. ஒன்று வந்து இவர்களுடைய பரபரப்பிற்காக இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு தொலைக்காட்சி நிருபர், ஒரு இது ஒரு நெறியாளர் ராணுவ உடையை அணிந்து கொண்டு அவர் வந்து வந்து ஆந்திராவில் வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்தியை வழங்குகிறார்.
ஆந்திராவில்
இன்னொரு வீரம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு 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 தரப்பு சார்பாக பேசுகிறவர்களாக இன்றைக்கு பெரும்பாலான ஊடகவியலாளர்கள் நின்று கொண்டு பேசுகிறார்கள். உங்களுக்கு நாட்டு பற்று இருப்பது மிகவும் நல்லது, நீங்கள் உங்களுக்கு அரசியல் நிலைப்பாடுகள் இருப்பது நல்லது. ஆனால் நீங்கள் இந்த சேரில் வந்து அமர்கிற போது நிச்சயமாக உங்களுக்கு செய்திகளை செய்திகளாக மட்டும் கொடுப்பது, உண்மையை தேடுவது கலைஞர்கள் பத்திரிகையாளர்களுடைய அடிப்படையான கடமை. அவர்கள் தான் ஒரு சமூகத்தினுடைய ஒரு நாட்டினுடைய மனசாட்சியாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அரசு தன்னுடைய ஆதாயத்திற்காக எதை வேண்டுமானாலும் சொல்லும், அதை அப்படியே இவர்கள் பிரதிபலிப்பது என்பது எந்த விதத்திலுமே ஊடகங்களை இனி மக்கள் நம்ப வேண்டாம் என்கிற மனநிலைக்கு அவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள்.
ஏற்றுக்கொள்வது
இது ஜனநாயகத்தினுடைய பேரழிவு. இன்னொன்று, Pakistan உக்கு ஒரு விஷயம் மகிழ்ச்சி அளிக்கிறதா இல்லையா என்று பிரதமர் Modi கவலைப்படுகிறார்.
ம்
ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால் நமக்கு தேவை உண்மைகள். அந்த உண்மைகள் என்பது அந்த உண்மையை தெரிந்து கொள்கிற போதுதான் ஒரு நாடு பாதுகாப்பாக இருக்கிறது என்கிற உணர்வு நமக்கு ஏற்படும். ஆனால் நான் சொல்வதை மட்டும் கேள்வி கேட்பார் கேள்வி என்று நீங்கள் நம்புங்கள் என்று Modi திரும்ப திரும்ப கேட்பது என்பது அது முழுக்க முழுக்க அவருடைய அரசியல் ஆதாயத்திற்காக மட்டுமே அவர் செய்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் கேள்விக்குள்ளாக்குகின்றன.
ஊடகங்களின் துணையுடன் தாங்கள் சொல்ல விரும்புகிற பொய்கை பொய்யை எவ்வளவு வீச்சுடன் இவர்கள் கட்டவிழ்த்து விடுகிறார்கள் என்பதை பேசுனீங்க. அடுத்து மசூத் அசார் விஷயத்திலும் அதுவே நடந்திருக்கிறது, தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக இன்று குடியரசுத் தலைவர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார். கோயம்புத்தூரில் Isha yoga மையத்தில் இன்று இரவு நடக்கவிருக்கும் நிகழ்ச்சிக்கு அவர் வருகிறார்.
Isha yoga மையம் மீது ஏற்கனவே பலவித குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. சூழல் விதிமீறல்கள், யானை பலித்தடத்தை ஆக்கிரமித்தது, பல்வேறு நில ஆக்கிரமிப்பு, இன்னும் எக்கச்சக்கமான புகார்கள் இருக்கின்றன.
சுற்றுப்புற சூழல் ஆக்கிரமிச்சிருக்காரு. அவர் மேலே தனியான புகார்கள் நிறைய இருக்கு.
அவர் மேலே தனிப்பட்ட வகையிலும் புகார்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட புகார்கள் எதுவும் தீர்க்கப்படாமல் இன்னும் அப்படியே நிலுவையில் இருக்கு. இப்படி இருக்கும்போது Modi வந்தார் ஏற்கனவே, இப்போது குடியரசுத் தலைவர் வருகிறார். இவர்களெல்லாம் வருவது Isha yoga மையாவின் Isha yoga மையத்தின் குற்ற குற்றங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்குவது போல் ஆகாதா?
அங்கீகாரம் என்று சொல்வதை விட அந்த குற்றத்துக்கு உடந்தையாக இருக்கிறார் என்று வேணால் தெளிவாக சொல்லலாம்.
பாதுகாப்பு, குற்றத்தில் உடந்தை அப்படிங்கிறது ம்
ஆமாம், அபேட்மெண்ட் அப்படிங்கிறதே வந்து நம்ம வந்து சொல்லலாம். பொதுவாக வனங்கள் பாதுகாப்பு என்று ஒரு சட்டமே இருக்குது. வனங்கள் வந்து ஃபாரஸ்ட் ஆக்ட்ன்றதில் எந்த அளவிற்கு வந்து காடுகளை வந்து அழிக்காமல் அதில் இருக்கக்கூடிய உயிரினங்கள், அந்த சுற்றுப்புற சூழல், என்ன காடு அழிந்தால் நாடு அழியும் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தி. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் காடுகளை அழித்து பல ஏக்கர் கணக்கான காடுகளை அழித்து அதில் வந்து ஒரு பெரிய வெற்றிடத்தை உருவாக்கி ஒரு மரம் வெட்டுங்கள் என்று சொன்னால் பத்து மரங்கள் நடுங்கள் என்று சொல்வது ஒரு வழக்கமாக இருக்கின்றது. ஆனால் பல்லாயிரக்கணக்கான மரங்கள், லட்சக்கணக்கான மரங்களை அழித்து அங்கே ஒரு வெட்டவெளியை ஏற்படுத்தி அதிலே ஒரு பெரிய சிலையை வைத்துக்கொண்டு அதற்கு ஜனாதிபதி வருகிறார், பிரதமர் வருகிறார், த முதலமைச்சர்கள் வருகிறார்கள், கவர்னர்கள் வருகிறார்கள், அரசாங்கத்துடைய உயர் பதவிகள் எல்லாம் வருகிறார்கள் என்று சொன்னால் எத்தனை புகார்கள் Isha yoga மையத்தின் மீது பிரதமரிடமும், ஏன்னா அவங்க தான் நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க.
அவர்கள் இப்போ இப்படிப்பட்ட அதிகாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வர்றவங்க வர்றது அப்படின்றது ஏற்கனவே செய்த
ஆமாம், இவங்க வர இடத்துல ஏன்னா ஏற்கனவே பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான புகார்கள் அவர்களிடம் சென்றிருக்கு. ஜனாதிபதியிடம் நிறைய புகார்கள் சென்றிருக்கின்றது. இவ எடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகளே அங்கே வரும்பொழுது தப்பு செய்கிறவங்களுக்கு ரொம்ப வசதியாக போயிடுது. கண்டிப்பாக நம்ம வந்து இந்த தப்புலேருந்து நம்ம வந்து வெளியே வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வருது. இன்னொன்று, மதச்சார்பின்மை என்பது இந்திய அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய இதயமாக, இரத்த நாளமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த மதச்சார்பின்மைக்கு ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய அளவில், ஒரு மதத்திற்கு அங்கீகாரம் அளிக்கக்கூடிய அளவில் இப்படிப்பட்ட பெரியவர்கள்லாம் வருவது விரும்பத்தக்கதல்ல. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ராஜேந்திர பிரசாத் அவர்கள் முதல் ஜனாதிபதியாக இருக்கும்போது ஒரு முறை வந்தார்.
இல்லை பேசுவோம். அது அந்த
அப்போ வரும்போது இங்கிருந்து குத்தூசி குருசாமி விடுதலை பத்திரிகையில் எழுதினார். அப்போது ஆசிரியர் அந்த குத்தூசி குருசாமி திராவிட கழக பிரமுகர் ஒரு கடிதம் எழுதினார். நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வருவது மதச்சார்பின்மை தன்மைக்கு எதிரானது, நீங்கள் வரக்கூடாது என்றவுடன் அந்த பயணத்தையே ரத்து செய்துவிட்டு ராஜேந்திர பிரசாத் சென்றார். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அப்படியெல்லாம் செய்வாரா என்ற இல்லை.
அந்த மதச்சார்பின்மைக்கு வேட்டு வைக்கக்கூடிய அளவில் Isha yoga மையம் செய்யக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளுக்கும் அங்கீகாரம் அல்ல, உடந்தையாக இருக்கக்கூடிய அளவில் இது வந்து செய்கிறாங்க. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
உத்தரப்பிரதேசத்தில் குஜராத்தில் பட்டேல் சிலையை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் ராமருக்கு சிலை வைப்பதற்கு ஆதித்யநாத் நேற்று குஜராத் அரசுடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அதற்காக இருநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
அதுக்கு
குஜராத்தில் பட்டேல் சிலை, இங்கே இங்கே Isha yoga மையத்தில் சிவன் சிலை, அங்கு ராமர் சிலை, இந்தியா முழுக்க பிரம்மாண்டமான சிலைகளை நிறுவி அதன் மூலம் தங்களது நிகழ்ச்சி நிரலை,
ஏன்னா வளர்ச்சி திட்டங்கள் எதையுமே இந்த அரசாங்கத்தால் சொல்ல முடியல. இதை இத்தனை பேருக்கு நாங்கள் இத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம், ஆண்டுக்கு இத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் என்று வெற்று முழக்கமாக Modi அவர்கள் சொன்னது யாருடைய மனதிலும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட சின்ன சின்ன விளம்பரங்களுக்காக ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் அரங்கேற்றிக் கொண்டே இருக்க வேண்டும்.
இப்படிப்பட்ட வெறுப்பரசியல்
இது எந்த அடிப்படையில் என்றால் மனு தர்மத்தினுடைய அடிப்படையில். ஏனால் இந்த அரசாங்கம், இந்த அரசு, இவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் மனு தர்மத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய கட்சி என்கிற காரணத்தினால் ஒரு பிரச்சனையை திசை திருப்புவதற்கு எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வதற்காக இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இன்னும் செய்வார்கள். இன்னும் என்னென்னவெல்லாம் கேடு இந்த BJP ஆட்சி தொடர்ந்தால் நடக்கும் என்பது இதன் மூலமாக வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது.
தொடர்ந்து பேசுவோம்.
இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர்கள் எதற்கு வருகிறார்கள் என்பது மட்டுமல்ல, எதற்கு வரவில்லை என்பதையும் சேர்த்து பேச வேண்டும்.
ம்
எட்டு மாவட்டங்கள் புயலால் அழிந்து போயிருக்கிறது.
கஜா புயலால்
பிரதமர் அன்றைக்கு வரவில்லை, குடியரசுத் தலைவர் போன்ற உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் வந்து பார்க்கவில்லை. ஆனால் இதே பிரதமர் ஈகா Isha yoga மையத்திற்கு வருகிறார், குடியரசுத் தலைவர் வருகிறார் என்றால் அவர்கள் அக்கறை எதன் மீது இருக்கிறது என்பது மட்டுமல்ல, எவ்வளவு பெரிய அழிவு தமிழ்நாட்டில் நடந்தால் கூட அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை என்பதையும் நாம் சேர்த்து பார்க்க.
Isha yoga மையத்தில் சார், Balkot தாக்குதல் பற்றி பேசணும். அதை பற்றி மற்றொரு செய்தி, ஜெய்சி முகமது அமைப்பின் தலைவர் மசூத் அசார் கொல்லப்பட்டதாக ஒரு தகவல் இன்று செய்தி ஊடகங்களில் வந்திருக்கிறது. இந்த தகவலை யார் சொன்னது அப்படின்னா மசூத் அசாரின் த மசூத் அசாரின் சகோதரர் அவர் பேசியதாக கூறப்படும் ஒரு ஆடியோ பதிவு ஊடகங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த செய்தி வந்திருக்கிறது. மறுபடியும் எந்த நம்பத்தகுந்த ஆதாரமும் இல்லாத ஒரு விஷயத்தை அடிப்படையாக வைத்து மசூத் அசார் கொல்லப்பட்டாரா அல்லது கொல்லப்பட்டார் அப்படின்னு டிக்ளேர் பண்ற விதமாகவே இந்த செய்திகள் வந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இந்த ஊடகங்கள் நடத்துகிற பொய் செய்திகளை வைத்து இவர்கள் நடத்துகிற இன்னொரு தாக்குதல், மக்கள் மீதான தாக்குதல் இருக்கு இல்லையா, அது என்னதான் அடிப்படை? உங்களுக்கு BJP க்கு ஒரு அஜெண்டா இருக்கிறது போல அந்த ஊடகங்களுக்கு வேற ஏதாவது அஜெண்டா இருக்குதா?
இல்லை, நீங்கள் வந்து இப்போ இந்த கேள்வியை கேட்டதுனாலோ இதற்கு பதில் சொல்வதனாலேயோ ஏதோ மசூத் அசார் வந்து கொல்லப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குலாம் விருப்பம் இல்லைங்கிற மாதிரி உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்புறதுக்கும் பாரதி தம்பி ஒரு தேச விரோதின்னு சொல்றதுக்கும் கூட வாய்ப்பு இருக்கு.
மகிழ்ச்சியடே விருப்பம் இல்லைங்கிறது போல வாய்ப்பு இருக்கு இல்ல?
இதுல
அவர் கொல்லப்பட்டிருந்தால் மகிழ்ச்சி, இது ஒரு தீவிரவாத இயக்கம், அதன் கே
அவங்க அப்படி பார்க்க மாட்டாங்க. நீங்க எப்படி கேள்வி கேட்கலாம்? நீங்க கேள்வியே கேட்கக்கூடாது அதை பத்தி. என்ன இதுல ஒரு பிரச்சனைனா, அதுல என்ன விஷயம்னா, இப்ப இந்த மாதிரி ஊடகங்களை தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ஒரு காரணம் இருக்கு.
ஆதாரம் தான் கேட்கிறோம்.
நீங்க கேட்ட கேள்வி மிகவும் சரியான கேள்வி. என்னன்னா, ராஜதந்திர ரீதியாக இந்தியா இதில் முற்றிலுமாக தோல்வி அடைந்து விட்டது. இதுதான் தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இவர்கள் அவசரப்பட்டு செய்த சில மூவ் அது வந்து இவர்களுக்கு எதிராக சர்வதேச அரங்கில் இவர்களுடைய இமேஜ் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கு அடி வாங்கி இருக்கிறது.
அப்படி இருக்கும்போது Pakistan, இன்னும் சொல்ல போனால் Pakistan இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டது. இதுதான் உண்மை. நாம் சர்வதேச அரசியலை நாம் எடுத்துக்கொண்டு பார்த்தால் இம்ரான்கானுடைய இமேஜ் வேறு எங்கேயோ போய்விட்டது. இதை உடனே வந்து பாத்தீங்கன்னா, அப்போ நாம் ஒரு நாட்டோடு பிரச்சனை இருக்கிற போது இந்த நாட்டினுடைய ஒரு அணுகுமுறை என்பது சர்வதேச அரங்கில் பெரிய அளவிற்கு பேசப்பட்டிருக்க வேண்டும். இதை கவரப் பண்ணுவதற்காக பல விஷயங்கள் நடக்காத விஷயங்களை நடந்தது போல ஊடகங்கள் மூலமாக அவர்கள் உருவாக்குகிறார்கள். ஏனென்று கேட்டால், நீங்கள் ஒரு விமான தாக்குதலை நடத்துகிறீர்கள், அவர்கள் இந்திய விமானியை பிடித்து வைத்துக் கொள்கிறார்கள், பிறகு அவர்கள் விடுவித்து அனுப்புகிறார்கள், அவரை கண்ணியமாக நடத்தியதாக அவர்கள் சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வந்து வெளியிடுகின்றன. இந்த நிலையில் இவர்களுக்கு இப்பொழுது சொல்வதற்கு எதுவுமே இல்லாமல் இருக்கிறது. இதுதான் பிரச்சனை. ஏனென்றால் ஒரு பயங்கரவாத தாக்குதல், பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் நடத்துவதை யாருமே மறுக்கவும் போவதில்லை, எதிர்க்கவும் போவதில்லை. ஆனால் இதற்காக ஒரு நாட்டோடு யுத்தம் என்கிற ஒரு துணியில் நீங்கள் ஆரம்பிக்கிறீர்கள். ஆனால் அது சாத்தியமில்லை என்பது இவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கிற போது இமேஜ் மேக் ஓவர், அதற்காக ஊடகங்களின் வழியாக இந்த செய்திகள் எல்லாம் தொடர்ந்து உருவாக்கப்படுகின்றன. இதைத்தான் நாம், அதாவது அரசினுடைய கையாளாக எப்படி ஊடகங்கள் செயல்படுகின்றன என்பதற்கு இதுதான் ஒரு உதாரணம்.
என்பதுதான் இதிலிருந்து அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியின் பேச்சு நேற்று டிடிவி தினகரன் அணியில் இருக்கிற அறந்தாங்கி அதிமுக எம்எல்ஏ ரத்ன சபாபதி சபாநாயகரையும் கொறடாவையும் கைகளை வெட்டுவோம் அப்படின்னு இன்னொரு இடத்துல அவர் பேசினதாகவும், அதற்கு ராஜேந்திர பாலாஜி பதில், அவர் வெட்டினா நாங்களும் வெட்டுவோம், எங்கள் கை மட்டும் என்னாரு, இப்படி இப்படி இதெல்லாம் ஒரு அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் பேசிக்கொள்கிற பொதுவெளியில் பேசிக்கொள்கிற பேச்சு. இதுதான் அவருடைய தரமாக இருக்குது.
இல்லை, அது அவங்களுடைய தலைவர் எம்ஜிஆர் வந்து ரத்தத்தின் ரத்தமே என்று சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது மறைந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் தெளிவாக சொன்னார், ரத்தத்தின் ரத்தமேன்னு சொல்லி சொன்னது அது கத்தி வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். எதுக்காக ரத்தத்தின் ரத்தம்னு சொன்னீங்க, எதுக்காக கத்தி வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால், எதிர்க்கிறவர்களை அழிப்பதற்காக நீ வச்சுக்கிட்டு இருக்கீங்க என்பது இப்போதுதான் எங்களுக்கு புரிகிறது என்று கலைஞர் ரொம்ப ரொம்ப தெளிவாக சொன்னார். அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நேற்றல்ல, அவர் என்னைக்கு மந்திரியானாரோ அல்லது வந்து அரசியலுக்கு என்னைக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து சர்ச்சை பேச்சுகள் ரொம்ப அதிகமாக பேசக்கூடியதில் ரொம்ப முன்னணியில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். ஏற்கனவே வந்து பேசுனது எல்லாத்தையும் மேலே இருக்கோம் பார்த்துக்குவான், எங்களுக்கு வந்து Modi எங்களுக்கு இருக்கும்போது எங்களுக்கு என்ன பயம், நாங்கள்லாம் வந்து BJP க்கு இருக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துச்சு, BJP க்கு நாங்கள்லாம் சப்போர்ட்டாக தான் இருப்போம் சொல்லிட்டு கூட்டணி இல்லை கூட்டணி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஹேசியங்களுக்கு மத்தியில் அவர் பேசுனது ரொம்ப சர்ச்சையாக இருந்தது. மேலும் ரத்ன சபாபதி அந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னா அந்த கருத்து வந்து தப்பு. ரத்ன சபாபதி மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், அவர் இது மாதிரி பேசியிருக்கிறது மிக மிக தவறானது, இது ஒரு வன்முறை பாதையை கொண்டு வருகிறது, அவர் மேலே வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க போகிறோம், அதற்கான ஆயத்த பணிகளை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து சரியான வார்த்தை. ஒரு அமைச்சர், ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் செய்யக்கூடியது.
ம்
ஆனால் நாங்களும் மீண்டும் கையை வெட்டுவோம், என் கை மட்டும் என்ன பூ பறிக்குமா, எங்கள் கை மட்டும் என்ன செய்யும், போதா குறைக்கு அது தனபால சொல்கிறாரு, தனபால் வந்து இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர், அதனால் வந்து அதில் வந்து எப்போல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து உரிமைகள் கேட்கிறது, ஒரு உயர் ஜாதிகாரர்களுக்கான இடஒதுக்கீடு வந்து எல்லாருடைய இடஒதுக்கீடு வந்து பரி பரி பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு கொண்டு வந்து எல்லாருடைய இடஒதுக்கீட்டு மேலே கை வைக்கிறாங்க.
எங்கள் கை மட்டும் என்ன பண்ணுவோம்?
அந்த ஆபத்து வரும்போதெல்லாம் இவர் வந்து பெருசாக பேசலை. அப்போ என்ன பேசினார்னா, பொருளாதார அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் வந்து சர்ச்சையாக பேசினார். அப்படி ஒன்று எந்த மாதிரியானதும் பேசாமல் இப்போ வரும்போது மட்டும் தனபால் வந்து ரொம்ப இந்த இந்த சமூகத்தை சேர்ந்தவர், அவரை நீங்கள் எப்படி பேசலாம், கொரோனாவை எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இது உள்நோக்கு இருக்கக்கூடிய ஒரு பேச்சாகவும் இது வன்முறை கலந்த பேச்சாகவும் இருக்கிறது. இதை பற்றி அந்த அமைச்சர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கவர்னர்கிட்ட மனு கொடுத்தாலோ அல்லது வந்து ஜனாதிபதிக்கே நீங்கள் மனு அனுப்புனாலோ அதை பற்றி எந்த விதமான நடவடிக்கை அவர்கள் எடுக்க போகிறதில்ல. இது பேச்சு தொடரும். இதற்கு சரியான பதில் எப்போ கொடுப்பாங்க நம்ம மக்கள்? மக்கள் மன்றத்தில் மட்டும்தான், தேர்தல் மூலமாகத்தான் இவர்களை வந்து வீட்டுக்கு அனுப்பக்கூடிய பணியில் தான் இருக்குமே தவிர இது வரைக்கும் இதை நம்ம வந்து கேட்டுக்கிட்டு மனசில் போட்டுட்டு இருக்கணும்.
தேர்தலில் தான்
அதுக்கப்புறம் என்னைக்கு நம்ம வாய்ப்பு கிடைக்குதோ, எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ வந்து ஒரே குத்தா குத்திடணும்.
மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க, தேர்தலில் அவங்க பதில் சொல்லுவாங்க.
எந்த குத்துறா ஓட்டு குத்துறதா சொல்கிறதுனே தவிர இவர் சொல்கிற மாதிரியான குத்தை வந்து நான் சொல்கிறது தயாராக இல்லை.
இன்று ஹிந்து பத்திரிகையில் தமிழக பாஜகவின் தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய பேட்டி வந்திருக்கிறது. தேர்தலை ஒட்டி அதிமுகவில் கூட்டணி, அதை ஒட்டி அவருடைய பேட்டி. அதில் அதில் ஒரு கேள்வியும் பதிலும் குறிப்பிடத்தகுந்தது. அமித்ஷா சில மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கும் போது அதிமுக ஒரு ஊழல் கரைபிடிந்த கட்சி அப்படின்னு கடுமையாக விமர்சனம் செய்தார். மிக மோசமான ஊழல் படிந்த அப்படிப்பட்ட ஊழல் கட்சின்னு உங்க கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு, அந்த கட்சி கூட போய் கூட்டணி வச்சிருக்கீங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் கேட்கும்போது அவர் தமிழிசை சொல்றாங்க, அவர் அதிமுகவை சொல்லலை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அது ஒட்டுமொத்தமாக எலக்டோரல் பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசியலும் சேர்த்து சொன்னார், அதிமுகவை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள் அப்படின்னு அது ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இது அதிமுகவின் ஊழல்களுக்கு பாஜக முட்டு கொடுப்பது. இப்போ ஆறாம் தேதி Modi வருகிறார், சென்னையில் ஒரு கூட்டம், சென்னைக்கு புறநகர், அந்த கூட்டத்துக்கு Modi வருகிற கூட்டத்துக்கு அதிமுக ஆள் சேர்க்குது. இப்போ இப்படி இவர்களுடைய உறவு இப்படிப்பட்டதாக மாறி இருக்கிறது, பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறது.
புரட்சித் தலைவர் Modi, புரட்சித் தலைவர் Modi ன்னு வேறு சொல்கிறாங்க.
முதல்ல இந்த இந்த விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த போன விஷயம், இந்த தாக்குதல் தொடர்பானதில் வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு சின்ன செய்தி சொல்லணும்னு நினைச்சது விடுபட்டு போச்சு.
மசூ ஆ மசூத் சார் பேசணும்.
மத்திய அமைச்சர் எஸ் எஸ் அல்வாலியா சொல்லியிருக்கிறார், நாங்கள் எப்போ முந்நூறு பேர் இறந்தாங்கன்னு சொன்னோம், அமித்ஷா சொன்னாரா Modi சொன்னாரா அப்படின்ட்டு அவர் அது அவர் ஒரு கேள்வியை கேட்கிறார், அவங்க சொல்லலை.
ஆமாம், இல்லை அது அது நியாயம்தான், அவங்க சொல்லலையே,
அப்ப எந்த தகவல், அப்ப ஏன் அரசு அதை உடனே மறுக்கலை? அதாவது தாக்குதல் என்பது இராணுவத்தோடு தொடர்புடைய ஒரு விஷயம். ஊடகங்கள் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு செய்தியை வெளியிடுது, இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க. அப்ப அரசு தரப்பில் சொல்ல வேண்டியது என்ன? பிரதமர் நாடாளுமன்றத்தை கூட்டியிருக்க வேண்டும், இந்த தாக்குதல் நடந்தது, இதுதான் உண்மை. இம்ரான்கான் அங்கே கூப்பிட்டு பே நாடாளுமன்றத்தை கூப்பிட்டு பேசுறாரு இல்லையா?
கூப்பிட்டு பேசினார் இல்லையா?
அப்போ நீங்க என்ன ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவர்மெண்ட்னா அதனுடைய அர்த்தம் என்ன? நீங்க மறுக்காம சைலண்டா இருக்கீங்க. அதுக்கப்புறம் சர்வதேச ஊடகங்கள் எல்லாமே வந்து அங்கே ஒரே ஒரு Pakistan உக்கு மட்டும்தான் வந்து காயம் ஏற்பட்டுச்சு ஒரு சிவிலியன் ஒருத்தருக்கு, மற்றபடி பெரிய அழிவுகள் எதுவும் இல்லைன்னு செய்தி வெளியிட்ட உடனே இப்போ வந்து பின்வாங்குறாங்க.
அப்ப நாங்க சொல்லவே இல்லைங்கிறாங்க. அப்ப அந்த செய்தியை கொடுத்தது யார்? ராணுவத்திலிருந்து அந்த செய்தி வந்ததா? இல்ல Pakistan அரசாங்கம் அதை சொல்லுச்சா?
இல்லை சார், இந்திய ராணுவம் முன்னூத்தி ஐம்பது பேரை கொன்னுட்டாங்கன்னு இந்திய ஊடகங்கள் தப்பா செய்தி பரப்புன்னு அவங்க நடவடிக்கை எடுங்க, அது மறுங்க
கண்டிப்பா சார். அதாவது இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்ன, ஃபேக் நியூஸ், சோசியல் மீடியாவில் ஃபேக் நியூஸ் போடுறதுல இந்தியா தான் முதலிடத்துல இருக்குன்னு இன்னைக்கு ஒரு ஆய்வு அறிக்கை வந்திருக்கு.
வந்திருக்கு.
ஆனா ஃபேக் நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் மட்டும் இல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலே இது இந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னா, இதுக்கு மத்திய அமைச்சர் நாங்க சொல்லலைன்னு சொன்னா, அப்ப யார் வேணாலும் ஒரு ராணுவ சம்பந்தப்பட்ட விஷயத்தை கூட நீங்க எவ்வளவு பெரிய செய்தியை வெளியிடலாமா? நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் பேர்த்த கொண்டுட்டீங்கன்னு நீங்க செய்தி போடுவீங்க. அப்ப நம்பகத்தன்மை என்பது என்ன?
இதுல ஃபிளிப் சைடு இருக்குல்ல சார், ஒரு அதிகாரப்பூர்வமா ஒரு கட்சி, ஒரு அரசு, இவ்வளவு பெரிய நாட்டை ஆளுகிற அரசின் சார்பாக சிலர் சொல்கிறார்கள் அப்படின்னும் போது ஊடகங்கள் இவ்வளவு பொறுப்பான பதவியில் இருப்பவங்க சொல்றாங்க, அதனால உண்மையாக தான் இருக்கும் நம்பி தானே வெளியிட முடியும்.
இப்போ நீங்க கேட்கறது சரியான கேள்வி. ஆனா சொன்னது யார்? இதுதான் இப்ப கேள்வி. இப்ப இதுக்கு வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கான அக்கௌண்டபிலிட்டி இப்ப யாருக்கிட்ட இருக்கு? இந்த ஸ்டேட்மெண்ட் யார் கொடுத்தது? நான் அதை தான் திரும்ப கேட்கிறேன். Pakistan ராணுவ தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டுச்சா? இந்திய ராணுவ தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டுச்சா? தீவிரவாதிகள் யாராவது பேட்டி கொடுத்தாங்களா? ராணுவ அதிகாரிகள் யாராவது பேட்டி கொடுத்தாங்களா? இல்ல அயலுறவுத்துறை அமைச்சரோ அல்லது அதிகாரிகளோ கொடுத்தாங்களா? நமக்கு தெரியாது.
இந்த டவுட் வந்து புல்வாமாவில் எத்தனை கிலோ வெடிமருந்து பயன்படுத்தப்பட்டதுங்கிறதுலே வந்துருது.
அதே விஷயம் தான், எக்ஸாக்ட்லி அதே விஷயம் தான். அப்போ அந்த தாக்குதல் நடந்த உடனே முன்னூறு கிலோ வெடிமருந்து அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அல்லது முன்னூறுங்கிற நம்பர் மேல உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்னு தெரியல. அப்ப வந்துட்டு ஒரே இடத்துல இருந்து தான் இதெல்லாம் ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறது நல்லா தெரியுது.
இதுல தெரியுது.
இது வந்து ரொம்ப வெரி சீரியஸ் இஷ்யூ. இது இது நம்ம சாதாரணமா இதை கடந்து போகவே முடியாது. அப்போ நீங்க எந்த சோர்ஸ் வந்து நீங்க தகவல் வெளியேற்றீங்க, இதை பத்தி நீங்க சொல்ல மாட்டீங்க, அரசே மறுக்குது. அப்ப நீங்க ராணுவத்து கூட நீங்க போனீங்களா? அந்த தாக்குதல் நடந்த நீங்க இருந்தீங்களா? என்ன இந்த செய்திகளுக்கு பின்னாடி என்ன இருக்கு? இந்த கேள்வியை நம்ம இடைவிடாம கேட்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கு. நீங்க இது தமிழிசை சவுந்தரராஜன் விஷயத்தை சொன்னீங்க, அதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
உண்மைதான். தமிழிசை பேசணும்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரல் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் தான் அந்த கரப்ட் ஆயிடுச்சுன்னு அமித்ஷா சொன்னாருன்னா, அப்ப அந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல வந்துட்டு அதிமுக இருக்கா இல்லையா? அவங்க இல்ல தேர்தலில் போட்டியிடாம வேற தனித்துவமான ஏதாவது ஒரு முறையில காட்சி கட்சியில இருக்காங்களா?
இல்ல அவங்க
நீங்க அப்படியே எடுத்துப்போம் அந்த ஸ்டேட்மெண்ட்டை.
அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல அவங்க சொல்றது என்ன திருடன்னு சொல்லல, இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் தான் திருடன்னு சொன்னாங்க, அதுல நான் சேர்த்தி இல்லை அப்படின்ற கணக்குல அவங்க சொல்றாங்க.
அப்ப நீங்க என்ன, அப்ப நீங்க தனித்து போட்டிடுங்க, நீங்க தான் யோக்கியனாச்சே, நீங்க வந்து தனித்து போட்டிடுங்க.
சார், திமுக தனித்து போட்டியிடும், நாங்களும் தனித்து போட்டியிடுவோம் நேற்று ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, ராஜேந்திர பாலாஜி வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவர் வந்து இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க இங்க எல்லா திராவிட கட்சிகளே ஒழிப்பேன், நீங்க திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்குவோம் அப்படின்னு நீங்க என்னாச்சு கடைசியில திரும்ப வந்து நீங்க இந்த திராவிட கட்சிகள்கிட்ட இருந்தா நீங்க நிக்க வேண்டியிருந்துச்சு. இன்னொன்னு, அதிமுகவும் இதே தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தானே. இன்னொன்னு, உங்களுடைய புலனாய்வு அமைப்புகள், உங்க சிபிஐ, அதே போல உங்களுடைய அமலாக்கத்துறை, உங்களுடைய இது வருமான வரித்துறை, எல்லாரும் இதுவரைக்கும் எத்தனை ரைடு பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு மினிஸ்டர் மேலையும், எவ்வளவு சார்ஜ் ஷீட் இருக்கு ஏற்கனவே போட்டது
நேற்று சந்திரபாபு நாயுடு இதை பத்தி சொல்லியிருக்கிறார்.
ஆ சொல்லியிருக்காரு. அப்ப நீங்க வந்து என்ன அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அதிமுக சொல்லலைன்னா, அப்ப ஒண்ணு தமிழிசை பொய் சொல்றாரு, இல்லைன்னா உங்க புலனாய்வு அமைப்புகள் பொய் சொல்லுது, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தானே உண்மை இருக்க முடியும். ஆனா நீங்க என்னன்னா இத்தனை வழக்குகளை போடுவீங்க, விசாரணைகளை நடத்துவீங்க, எல்லாரையும் உங்க கிடுக்கிப்பிடியில வச்சுக்கிட்டு நீங்க கேட்கிற பேரங்களுக்கு அவங்களை அடிபணியை வச்சுட்டு நாங்க அதெல்லாம் ஒண்ணு நாங்க அதிமுகவை சொல்லலைன்னா இப்ப யார யார் எந்த யார் நீங்க வழக்கு போட்டிருக்கவங்க எல்லாம் யாரு?
ஆனா நீங்க சொல்ற குற்றச்சாட்டு அபாண்டம்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க இன்னொரு பதில் சொல்லியிருக்காங்க. ஏன் பி பாமகவுக்கு ஏழு உங்களுக்கு அஞ்சு, எதுக்கு இப்படி ஒத்துக்கிட்டீங்க பாமகவோட குறைவான சீட்டுக்கு அப்படின்னா, எங்களோட லெவல் எங்களுக்கு என்ன எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நேர்மையாக அவர் ஒத்துக்கிட்டாங்க. அந்த அளவில் அவங்கள என்டாஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் இன்னும் சொல்ல போனா இவங்க தான் சொன்னாங்க நாங்கள் நாற்பது தொகுதிகள்லையும் ஜெயிப்போம் அப்படின்னு போன மாசம் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு இவங்க இந்த அதிமுக உறவுக்காக இவங்க ஒண்ணு மத்தியில இருந்து இவங்க வழக்குகளை போடுறாங்க, அவ்வளவு மினிஸ்டர் மேலேயும் வழக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாமக மாதிரி கட்சிங்க இந்த ஆட்சி மாதிரி ஒரு ஊழல் கரைபிடிந்த ஆட்சியில் டெய்லி ஒரு ரெண்டு அறிக்கை, அதாவது வழக்கு போட்டவர்களும் வழக்கு போட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர்களும் இன்று ஒன்றாக அதிமுகவை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு தூரம் ஒரு கள்ள கூட்டணி என்பதையும் சந்தர்ப்பவாத கூட்டணி என்பதையும் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
போட்டாரு சார். இப்போ டாஸ்மாக் நேரத்தை குறைப்பது, ஏற்கனவே காலை பத்து மணிலிருந்து இரவு பத்து மணி வரை இருந்த நேரத்தை மதியம் பன்னிரெண்டு மணிலிருந்து தொடங்குவதாக முன்பு மாற்றினாங்க. இப்போ அதை பன்னிரெண்டு மணிங்கிறத பிற்பகல் இரண்டு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அப்படின்னு மாற்றலாமா அப்படின்ற ஒரு ஆலோசனை கிட்டத்தட்ட செயல்படுத்தப்படும் நிலையில் இருப்பதாக இன்றைய ஊடகங்களில் செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த இரண்டு மணி நேர குறைப்பு என்பது டாஸ்மாக்கால் விளையும் கேடுகளுக்கு தீர்வாக அமையுமா?
இல்லை, இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி மனு சார் ஒன்று சொன்னார். அதனுடைய அந்த தொடர்ச்சியாக அதை வந்து நான் பார்க்குறேன்.
சொல்லுங்க.
கழகங்களே இல்லாத தமிழகம், காவிகள் அதிகம் இருக்கும் தமிழகம் தமிழகம்.
ஆ
இன்னொன்று, பூர்ண மதுவிலக்கை கொண்டு வர Modi யால் மட்டும்தான் முடியும்.
ம்
ஆகவே Modi ஆட்சிக்கு வர வேண்டும். அப்புறம் தாலி காக்கும் போராட்டம் எதுக்கு?
ம்
டாஸ்மாக் முன்னாடி நடத்தினது யாரு? BJP. இப்போ அவங்க எங்கே கூட்டணியில் வச்சுருக்காங்க? இங்கே கூட்டணியில் வச்சுருக்காங்க. இப்போ ஒருத்தர் ஒரு வார்த்தை, இப்போ டாஸ்மாக் எதிராக நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம், அல்லது எல்லாத்துக்கும் வழக்கு போட்டாங்கல்ல, இந்த நேரத்தை குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கோ, அல்லது இல்லை முழுமையான மதுவிலக்கை தமிழ்நாட்டில் அமுல்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ BJP காரர்கள் போராட்டம் நடத்துவதற்கோ அல்லது வழக்கு போடுவதற்கோ தயாராக இருக்கிறார்களா என்று சொன்னால் அதெல்லாம் தயாராக இருக்க மாட்டாங்க.
ம்
கழகங்கள் இல்லாத தமிழகம் என்று சொல்லிட்டு கழகங்களோட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து கை வந்தது.
இப்போ கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு இல்லாமல் இவங்க யார், இவங்க வந்து என்ன பண்ண போறாங்க?
சந்தர்ப்பவாத கூட்டணி
அதை விட மேம்பட்ட ஒன்று வந்தால் பரவாயில்ல நினச்சிக்கிறாங்க.
அது மேம்பட்ட ஒன்றுன்னு இவங்களா நினச்சிக்கிறாங்க. ஆனால் பேசுவாங்க, ஆனால் முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. முடியலன்னு மீண்டும் வந்து இந்த மடியிலே வந்து உட்காந்துக்கிறது தான். வெளியில் கங்காரு குட்டி குதிச்சுட்டு நான் தனியாக போவேன்னு சொன்னதுக்கப்புறம் மீண்டும் தாய் இப்படி மடியிலே உட்காந்துக்கிட்டு பெப்பே பேன்னு காட்டுற லெவலுக்கு தான் இவங்களுடைய இது இருக்குது. ஆக டாஸ்மாக் விற்பனை நேரத்தை வந்து குறைக்கிறது, ரெண்டு மணி நேரம் குறைக்கிறது அப்படிங்கிறது வந்து குறைக்கலாம். ஆனால் அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கள்ளத்தனமாக எந்த அளவுக்கு வந்து டாஸ்மாக்கில் வந்து விற்பனை செய்கிறாங்கிறது வந்து அந்த பகுதியாக அந்த வழியிலே போய் பார்ப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு திறக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் ஐந்து மணிக்கே பல இடங்களிலே ஒரு தனியாக ஒரு கட்டம் போட்டு அங்கே நின்று குடிப்பதற்கு காலை ஐந்து மணியிலிருந்து தயாராக குடிமகன்கள் இருக்கிறார்கள். காலை நடைபயிற்சிக்கு நான் போகும்போது பார்க்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு காட்சிகளில் இது ஒன்று. ஆக இந்த நேரத்தை குறைக்கிறதுனால மட்டும் குடிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிரும், அல்லது மது விற்பனையுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிரும், அதன் மூலமாக பூரண மதுவிலக்கை சாத்தியமாக்கக்கூடிய புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய கனவு திட்டத்தை நாங்கள் நனவாக்குகிறோம் என்று சொன்னால், இதை தவிர வேற பைத்தியக்காரத்தனமான ஒரு ஆலோசனை அல்லது வந்து ஒரு திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஒன்று, மது இல்லாத தமிழகமாக நீங்கள் கொண்டு வரணும். அதைத்தான் கலைஞர் சொன்னார், என்னுடைய முதல் கையெழுத்து ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கில் தான் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் மக்கள் வந்து அதை வந்து பெரிய அளவில் வந்து எடுத்துக்கல. இப்படி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் குறைக்கிறதுனால மது விற்பனை வந்து எந்த வகையிலையும் வந்து பாதிக்கப்படாது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இன்னார் வந்து இவ்வளோ இந்த இடங்கள்ல இவ்வளோ வந்து மது ஆமாம் பண்ணணும், அதெல்லாம் எதுவும் குறையல, எந்த வகையிலையும் குறைக்கல.
இருபத்தாறாயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிற அளவுல ஒன்றும் குறையல.
சரக்கு வாங்குற இடத்துல இருந்தும் குறையல, இந்த ஆலையிலிருந்து வாங்கக்கூடிய அளவுக்கு வந்து இவ்வளோ மது வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த இலக்கும் குறையல, விற்பனைக்கான இலக்கும் குறையல. ஒவ்வொரு ஆண்டு புத்தாண்டுக்கும் பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் மற்ற முக்கியமான பண்டிகைகளுக்கும் பண்டிகைகளுக்கும் இவ்வளோ விற்பனை ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இலக்கு நிர்ணயிக்கிறாங்களே நிர்ணயிக்கிறாங்களே அந்த இலக்கு நிர்ணயிப்பதும் குறையல. ஆக எதுவுமே குறையாம இந்த ரெண்டு மணி நேரம் மட்டும் குறையிறாங்கன்னு சொன்னாங்கன்னா கள்ளத்தனமாக வெளியில மது விற்பதற்கு அவர்களுக்கு அந்த பணியாளர்களுக்கோ அல்லது வாங்கி சுவைக்கக்கூடிய அந்த சுவைஞர்களுக்கோ வசதியாக இருக்குமே தவிர மற்றபடி பொதுமக்களுக்கோ அல்லது மற்றபடி அரசாங்கத்துக்கோ அவங்க பூரண மதுவிலக்கு என்று சொல்லக்கூடிய அந்த லட்சியத்துக்கோ ஒரு சிறிதளவும், நாவலர் பாணியில் சொல்லணும்னா எள்ளளவும் எள் முனையளவும் அந்த மூக்கின் முனையளவுக்கும் பாதிப்பு எதுவுமே இல்லை என்பது என்னுடைய கருத்து.
அப்படி ஒரு வாய்ப்பை இவங்களே உருவாக்கி கொடுக்குறாங்க. நாடும் மேடும் நிகழ்ச்சியில் பல்வேறு செய்திகள் குறித்து பேசினோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு நாடும் மேடும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விருந்தினர்கள் இருவருக்கும் நன்றி. நன்றி சார்.